Hi friends, welcome to Sangeeth Book channel. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டிலாம் அடிக்கடி இதை சொல்லுவாங்க, முருங்கை நட்டா வெறுங்கையோட தான் போக போகிறான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொல்லுவாங்கன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு யோசனை. இப்போதான் அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒருத்தர் வீட்டில் ஒரு முருங்கை மரம் நடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க எல்லா பொருளும் அந்த முருங்கை மரத்தோட ஒவ்வொரு பார்ட்ஸுமே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பயன்படாத. முருங்கை இலையாகட்டும், காயாகட்டும், அதோட பட்டைகளாகட்டும், முருங்கைக்கீரையோட அந்த கோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கூட வந்து நம்ம மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி முருங்கை மரத்துலேருந்து வர அந்த பிசின் கூட பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி, அதை சேல்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, நிறைய விதத்தில் உபயோகமாக இருக்கும். ஸோ அந்த முருங்கைக்கீரை முருங்கை மரத்தில் அவ்வளோ ஒரு பயன்கள் இருக்குது, சரிங்களா? அப்படி ஒருத்தவங்க வீட்டில் முருங்கை மரத்தை வச்சு பயன்பெற்றுட்டே வராங்க அப்படின்னா, டெய்லி ஒருத்தவங்களோட லைஃப்ல முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியமும் சரி எப்பயுமே நல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க எப்பயுமே இளமையோடவே இருப்பாங்களாம். ஸோ அதனால தான் முருங்கைக்கீரையை சாப்பிட்றவங்க வந்து வயசானாலும் அவங்க போறாங்க அப்படின்னா அவங்க கையில ரொம்ப ஏஜ்டு பர்சன் ஆனதுக்கு அப்புறம் கூட கையில என்ன பண்ணுவாங்கன்னா குச்சியெல்லாம் ஊன்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து அவங்கள எப்பயுமே ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் முருங்கையை நட்டவன் வந்து வெறுங்கையோட போவான், அதாவது குச்சி ஊனாம ஸ்ட்ரைட்டா எப்பயுமே அவங்க இளமையாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. அது தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, முருங்கை மரத்தை வச்சா நம்ம வெறுங்கையோட போயிடுவோம், ஐயோ இதுல ஏதோ இது தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டுல இப்ப முருங்கைக்கீரை யூஸ் பண்றது இல்ல. ஸோ இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்க வீட்டுல கட்டாயமா ஒரு முருங்கை மரத்தை வளங்க. நீங்களும் என்னைக்கும் இளமையோட இருங்க. நமக்கு பின்னாடி வர ஜென்ரேஷனும் எப்பயும் இளமையோடமே ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We will meet you next video. Bye friends. Thank you.